வணக்கம் மக்களே, ரொம்ப நாளாச்சு. நான் ஒரு நல்ல சப்ஜெக்ட் ஒன்று பார்த்து பார்ப்போம், ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் ஒன்று பார்ப்போம். இப்போது நம்ம வந்து பெரும்பாலும் ஆப்ஷன் ட்ரேடிங் எஃப்என்டோவில் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் ஃபியூச்சர்ஸ் வந்து ஒரு சிலர் வந்து ஃபியூச்சர்ஸ் வந்து ஹெட்ஜிங் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஃபியூச்சர்ஸில் ட்ரேட் எடுப்பாங்க. டெக்னிக்கலாக பேஸ் பண்ணி இப்போ இருக்கிற ஃபண்டமெண்டலாக பேஸ் பண்ணி ட்ரேட் எடுப்பாங்க. இப்போ நிஃப்டி ஸ்பாட்டுன்னு எடுத்துட்டோம்னா இப்போ 24,894 ரன்னப்பில் இருக்குது. Last trading price underlying cost spot. Future வந்து என்ன ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு? இப்போ ஸ்பாட்டில் நம்ம ட்ரேட் எடுக்க முடியாது, ஃபியூச்சரில் நம்ம ட்ரேட் எடுப்போம். ஸோ ஃபியூச்சர் வந்து இப்போ வந்து 27,145. ஸோ இதுக்கும் இதுக்கும் வந்து எப்போவுமே கொஞ்சம் ப்ரீமியமாகவே இருக்குது. ஸோ இதுக்கு எப்படி காஸ்ட் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பெரும்பாலும் யாருமே சொல்கிறதில்ல. அதைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதை எப்படி வந்து இப்போ ஒரு ஃபியூச்சரை வச்சு இந்த காஸ்ட் வந்து சரியான விலையில தான் வந்து என்எஸ்சியோடைய ஃபார்முலா பிரகாரம் அவங்க கால்குலேஷன் பிரகாரம் இது சரியான விலையில தான் இருக்கா, ஃபேர் வேல்யூவில் இருக்கா, இல்லை அண்டர் வேல்யூவில் இருக்கா, இல்லை ஓவர் வேல்யூவில் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஃபியூச்சர் ட்ரேட் எடுக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, இப்போ இந்த காஸ்ட்ல இருந்து இந்த காஸ்ட் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, 50 ஸ்டாக்குக்கும் சேர்ந்த மாதிரியான இந்த ஸ்ட்ரைக்கு, அதாவது வந்து இந்த ஃபியூச்சரோடைய காஸ்ட் வந்து இப்போ 27,006 கிட்டத்தட்ட ஒரு 112 பாயிண்ட் கிட்ட வந்து கூட இருக்கு. இது எப்பவுமே வந்து ஃபியூச்சர் வேல்யூ வந்து கொஞ்சம் கூட தான் இருக்கும். பட் எப்படி அது எப்படி எப்படி கால்குலேட் பண்றாங்க, எந்த மாதிரி கால்குலேட் பண்றாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போறோம். அதை சிம்பிளா சொல்லிடுறேன். எப்பவுமே வந்து ஸ்பாட்ல இருந்து ஃபியூச்சரை கால்குலேட் பண்றதுக்கு நமக்கு எந்தெந்த டேட்டா வேணும் அப்படின்னா, நிஃப்டியோட டிவிடெண்ட் ஈல்டு எவ்வளவு, ரிஸ்க் ஃப்ரீ இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளவு, இது ரெண்டும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமாக வேணும். அப்புறம் ஸ்பாட்டோட ரேட்டு நமக்கு தெரியணும். ஸோ மூணே மூணு, இந்த மூணு பேராமீட்டரை வச்சு தான் ஃபியூச்சரோட ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போதைக்கு வந்து 27,007 இருக்குது. ஆக்சுவலான ப்ரைஸ் என்னவா இருக்கணும் அப்படின்னா 24,972 ரூபா 91 பைசா தான் இருக்கணும். அப்போது 34 ரூபா இப்பவே வந்து என்னவா இருக்கு, பிரீமியமா இருக்கு. இது ஆக்சுவல் ஃபியூச்சர் காஸ்ட்டை விட 34 ரூபா வந்து கூட தான் இருக்கு. ஸ்பாட்டை விட 112 ரூபா கூட இருக்கு. அப்போ என்ன இது ஓவரால் மோடு என்னவா இருக்கு அப்படின்னா, அப்போ ஃபியூச்சர்ஸ் வந்து நிறைய பேர் லாங்ல இருக்காங்க, லாங்ல போறதுக்கான இன்டென்ஷன்ல இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஒன்று. பட் இந்த காஸ்ட்டை வந்து நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது இப்போ 34 ரூபா தான் கொஞ்சம் கூட இருக்கு, ஒன்றும் பெரிய லெவல்ல அதிகமாக இல்லை. இந்த ஆக்சுவல் காஸ்ட் ரொம்ப கூட இருந்துச்சுன்னா நம்ம ஃபியூச்சர் சைடு போகிறது ரிஸ்க்கு.
அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ நிஃப்டியோட மொத்த டிவிடெண்ட் ஈல்டு வந்து 1.33 ஆஸ் ஆஃப் now இன்னைக்கு. பிஇ விட்டுருங்க, பிஇ வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நிஃப்டியோட பிஇ வந்து இப்போ 22ல் இருக்குது. எப்போ இது 60 தொடுதோ அப்போல்லாம் வந்து நிஃப்டி செல் ஆஃப் ஆகும், ப்ராஃபிட் புக்கிங் வரும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பாடத்தில் பார்த்துருக்கோம், அதை விட்டுருவோம். பட் இந்த ரிஸ்க் ஃப்ரீ இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது என்ன? இது என்ன அப்படின்னா, ஈக்விட்டியில் இல்லாமல் இன்வெஸ்டர்ஸு ஒரு 10 இயர் பாண்ட் ஈல்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. பெரிய ஆளு எஃப்ஐஐ, டிஐ இல்லை நீங்கள் நான் மேக்ஸிமம் ரிஸ்க் ஃப்ரீயாக நமக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னா, இன்னைக்கு வந்து 7.10 வரைக்கும் நமக்கு ரேனம் வந்து இது வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை வந்து ஆவரேஜாக நம்ம கால்குலேட் பண்ணணும். இப்போ 10 இயர் பாண்ட் ஈல்டு என்ன ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்து அதோட ஆவரேஜ் எதை தான் நான் இங்கே 7.10ன்னு போட்டிருக்கேன். ஸோ ஃபியூச்சர் காஸ்ட் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ இருக்கிற நிஃப்டியோட ஸ்பாட் எவ்வளவு இந்த இருக்கு 24,894. இது கூட இதை ஃபார்முலா போட்டிருக்கேன். இது கூட 1 ப்ளஸ் இந்த டிவிடெண்ட் ஈல்டு, இந்த ரிஸ்க் ஃப்ரீ இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லையா? இப்போ இந்த இடத்துல நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணால் உங்களுக்கு இந்த இடத்துல ஃபார்முலா தெரியும். ஸோ வந்து ஸ்பாட் ரேட்டோட நம்ம எதை பெருக்கணும் அப்படின்னா, இந்த ரிஸ்க் ஃப்ரீ இன்ட்ரெஸ்ட்டை பெருக்கி அதை மைனஸ் பண்ணணும், டிவிடெண்டை கழிக்கணும். கழிச்சிட்டு அதுக்கப்புறமாட்டிக்கு எத்தனை நாள் இருக்கு? இன்னமும் 20 நாள் தான் இருக்கு. ட்ரேடிங் செஷன் 20 நாள் இருக்கு. அதை டிவைடட் பை 365 அப்படின்னு நம்ம வந்து கால்குலேட் பண்ணணும்னா நம்மளுக்கு இந்த ஃபியூச்சர் காஸ்ட் கிடைக்கும். அப்போ அடுத்த மாசத்தோட ஃபியூச்சரை கனெக்ட் பண்ணணும்னா இப்பல இருந்து எக்ஸ்பைரி டே எத்தனை நாள் இன்னும் இருக்கு அப்படிங்கிறத நீங்க இங்க மாத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா நெக்ஸ்ட் மந்தோட ஃபியூச்சர் காஸ்ட் இதுல வந்துடும். ஸோ நம்மளுக்கு தேவை கரண்ட் ஃபியூச்சர் காஸ்ட் காஸ்ட்லியா இருக்கா, ஃபேர் வேல்யூவா இருக்கா, இல்லை ஓவர் வேல்யூவா இருக்கா? ஸ்பாட்டை பேஸ் பண்ணும்போது 112 ரூபா, இது ஆவரேஜா அப்படி தான் இருக்கும். ஓகே, ஆனால் ஃபியூச்சர் டு ஃபியூச்சரை கால்குலேட் பண்ணும்போது ஆக்சுவல் காஸ்ட் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா 24,972 இருக்கணும். 34 ரூபா கூட இருக்கு. அப்போ இந்த 34 ரூபா வலாட்டிலிட்டியில நம்ம ஃபியூச்சரை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த கால்குலேஷனை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், ஃபியூச்சர் ப்ரைஸை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. அதுக்கு நீங்கள் ஃபார்முலா போட்டிருக்கேன், இதை நீங்களும் கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். இந்த ஏரியா தான் ரொம்ப முக்கியம். இது போக அடிஷனலாக சொல்லியிருப்பேன், ஏடிஆர் ரேஷியோ வந்து கிரேட்டர் தென் 0.60 இருந்தால் புல்லிஷு, லெஸர் தென் 0.60 இருந்தால் அது வந்து ஒரு பேரிஷ் மோடில் இருக்குது. யூஎஸ்டி ஐஎன்ஆரும் நமக்கு வந்து கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஃபியூச்சர் காஸ்ட்டை பற்றி இன்னைக்கு ஃபியூச்சர் ப்ரைஸிங்கை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.